நுவரெலியா லிந்துலை சென்கூம்ஸ் தோட்டத்திற்கு செல்லும் பிரதான வீதியை ஹோல்ட்ரிம், கவுலினா, மெராயா உள்ளிட்ட தோட்டங்களின் 10,000க்கும் அதிகமான மக்கள் பயன்படுத்துகின்றனர். நுவரெலியா லிந்துலை பிரதான நகரங்களை சென்றடைவதற்காக பயன்படுத்தப்படும் இந்த வீதி தேயிலை ஆராய்ச்சி நிலையத்துக்கு செல்வதற்கான ஒரே வழியாகவும் உள்ளது. 3 கிலோமீட்டர் நீளமான குறித்த வீதியின் 2.6 கிலோமீட்டர் வரையான பகுதி 2018ஆம் ஆண்டு புனரமைக்கப்பட்ட போதிலும் தற்போது குறித்த வீதி முழுமையாக சேதமடைந்துள்ளது. இதனால் பாடசாலை மாணவர்கள், நோயாளிகள் உள்ளிட்ட பலரும் போக்குவரத்தை முன்னெடுப்பதில் பாரிய சிரமங்களை எதிர்கொண்டுள்ளதாக பிரதேச மக்கள் தெரிவிக்கின்றனர்.
10 வருஷம் கொண்டது இப்படியே தான் கிடக்கு. இதை ஒருத்தர் வந்து சீர்திருத்தி செய்ய மாட்டேங்கிறாங்க. அதனால இதை கொஞ்சம் தயவு செய்து செஞ்சு கொடுத்தா நல்லோம்.
இதால தான் பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போகிற வார சரியாக 3 அடிக்கு மேலே இருக்குல்ல தண்ணி நிற்கிது. பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போய் வரக்கிட்ட அதில் சப்பாத்துகளில் சகதி மற்றது ஸ்கூல் விட்டு புள்ள மஞ்சள் நிறமாக வந்து பிள்ளைகள் சரியான கஷ்டப்படுது. இந்த ரோட்டை கொஞ்சம் பெருசாக எங்களுக்கு செஞ்சு கொடுத்தா நல்ல பெரிய ஒரு உதவியாக இருக்கும்.
இது வந்து ஓட்ரிமுக்கு இந்த ரோட்டு தான் போகுது, மெரையாவுக்கு இந்த ரோட்டு தான் போகுதுங்க. டேகாமத்துக்கும் இதில் தான் போகிறவங்க போகிறாங்க. ஆஸ்பத்திரிக்கு அவசரமாக போகணுன்னா பவா கடைக்கு இருக்கவங்கெல்லாம் கொண்டு போகல, ஒரு சுகம் இல்லாதால இந்த ரோட்டில் கொண்டு போக இயலாதுங்க.